ஒரு நாள் குண்டப்பா அவர் வளர்க்கிற குரங்கோட விளையாடிட்டு வெளியில போனாரு. அப்போ ஒரு பூதம் வந்தது.
குண்டப்பா, உங்கள பத்தி கேள்விப்பட்ட, நீங்க ரொம்ப புத்திசாலி.
குண்டப்பா, நீங்க ரொம்ப புத்திசாலி.
என்னை உங்களுக்கு அசிஸ்டண்டா சேர்த்துக்கோங்க ப்ளீஸ்.
குண்டப்பாக்கு ஒரே பயம். நேரடியா சொன்னா பூதம் ஏதாவது செஞ்சிடுமோன்னு பயத்துல.
உண்மன். சரி, நீ போய் சஹர பளிவனத்துல இருந்து கொஞ்சம் மண் எடுத்து வா, நான் உன்னை சேர்த்துக் கொள்றேன்.
கண் இமைக்கிற நேரத்துல பூதம் மண்ணோட வந்தங்க.
இப்போ போய் நீ எவரெஸ்ட்ல இருந்து பனிக்கட்டி கொண்டு வா.
பனி உருவுறதுக்குள்ள கொண்டு வந்தது பூதம்.
ஏய், இது சரி வராத்து. இப்ப உனக்கு கொடுக்குறன் டாஸ்க். ஆறுல நே போய் ஒல்லி அப்ப கிட்ட இருந்து ஒரு ரூஃபா வாங்கி வா. <laughs> நீ போய் இந்த வீடியோ பார்க்கிறவர்கிட்ட இருந்து ஒரு ரூஃபா வாங்கி வா. நீங்க சொல்லுங்க கைஸ், பூத்தம் திரும்ப வருமா? <laughs>